வணக்கம். அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனைகள் நடத்துவதற்கான நீதிமன்றத்தில் மனு ஒன்றை கொடுத்திருக்கிறார்கள். இந்த மனு தற்பொழுது விசாரணைக்காக வந்திருக்கிறது. இரவோடு இரவாக இருந்தாலும் சரி, அமலாக்கத்துறை அதிகாரிகள் அமைச்சர் துரைமுருகனுக்கு சொந்தமான நிறுவனங்கள் மற்றும் வீடுகளில் சோதனைகள் நடத்துவது உறுதிதான் என்ற தகவல் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. மணல் கொள்ளையின் மாஃபியாவாக இருக்கின்ற அமைச்சர் துரைமுருகன், கரிகாலன் இவர்களது வட்டாரங்களில் மிகப்பெரிய அளவில் பண மோசடி செய்யப்பட்டிருப்பதாகவும் சட்டத்திற்கு விரோதமாக பண பரிவர்த்தனை நடைபெற்றதாகவும் தற்பொழுது புகார்கள் எழுந்ததன் காரணமாகத்தான் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தற்பொழுது நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார்கள். ஏற்கனவே அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் 2 முறை சோதனைகள் நடைபெற்று சுமார் 70 லட்சம் ஹவாலா பணம் கைப்பற்றப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கே ஏற்கனவே பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நிலையில் மீண்டும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணையை நடத்தினால் மிகப்பெரிய அளவில் சோதனையாக திமுகவிற்கு மாறும். தமிழகத்தை பொறுத்தளவிற்கு 40 தொகுதிகளில் வெற்றியடைந்தாலும் மத்தியில் இவர்களது ஆட்சி அமையவில்லை. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய ஒரு சோதனையாகத்தான் 40 வெற்றிகளை வைத்துக்கொண்டும் தலையில் அடித்து கொண்டிருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்துவிடும். ஒட்டுமொத்தமாக தமது வழக்குகளும் தமது அமைச்சர்களின் வழக்குகளும் தள்ளுபடி செய்துவிடலாம். எப்படி 2G வழக்கை கருணாநிதி அவர்கள் தள்ளுபடி செய்தாரோ அதேபோல் தள்ளுபடி செய்துவிடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருந்த ஸ்டாலின் தலையில் மிகப்பெரிய ஒரு இடிவிழும் அளவிற்குத்தான் ஆட்சி மாற்றம் நடைபெறாமல் மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்றுள்ளார். குறிப்பாக பிரதமராக பதவியேற்ற 7வது நாளில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் திமுகவை தற்பொழுது குறிவைத்து விட்டார்கள். முதலாவதாக அமைச்சர் துரைமுருகனிடம் ஆரம்பிக்க போகிறார்கள். கிட்டத்தட்ட இன்று இரவு நடத்தப்படக்கூடிய சோதனைகளில் பல்வேறு ஆவணங்கள் சிக்குமேயானால், பல லட்சங்கள் சிக்குமேயானால் அடுத்தடுத்து வரிசையாக அமைச்சர்களின் கைது நடவடிக்கை மேற்கொள்வது உறுதிதான் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இந்த கைது நடவடிக்கை அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அமைச்சராக தற்பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள் இருந்தார். தற்பொழுது அவரது பதவி பறிக்கப்பட்டு எம்எல்ஏவாக புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அதேபோல் அமைச்சராக தற்பொழுது துரைமுருகன் இருக்கிறார். இவரது கைது நடவடிக்கை உறுதியாகிவிட்டால் என்ன தண்டனை கொடுக்கலாம்? மணல் கொள்ளையின் மூலமாகத்தான் கேரளா, ஆந்திரா போன்ற மாநிலங்களிலிருந்து தமிழகத்திற்கு தண்ணீர் வராமல் இவர்கள் சுயநலத்திற்காக தண்ணீர் தடைபட்டிருப்பதாக செய்திகளை பற்றியும் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.